அவன் பால்ல குளிக்கிறான் பன்னீர்ல குளிக்கிறான் நான் பணத்திலேயே குளிக்கிறேன்டா பணம் பாதாள வரைக்கும் பயன்னு சொல்லுவாங்க ஆனா உன் இடுப்பு ரெண்டு கட்டு ரோடு பாஞ்சிருக்கு இடா வழிய இவ்வளவு நேரம் பணத்துக்குள்ள இருந்தீங்க என் இடுப்புல பணம் இருக்கணும் உங்களுக்கு தெரியும் டேய் நான் எங்க அம்மா கர்ப்பத்தில் இருக்கும் போதே இந்தியாவில எத்தனை முடிச்ச வைக்க இருக்கான்னு எண்ணி எடுத்தாண்டா பிறந்த எடரா இப்போ உங்க எல்லாருக்கும் சொல்றேன் இனிமே இந்த வீட்டுல பணம் என்றவனுக்கு இது போல வேட்டி உடம்புல சட்டை இருக்க கூடாது ஒத்த கோமரத்தோட என்னன்னு எண்ணி முடிஞ்ச உடனே கூலி வாங்கிட்டு போங்க நாய்களா ஏட்டி ஊருவர வாழவாடி ரூட்ல ஓடுற ஒன்பதாம் நம்பர் பத்தாம் நம்பர் பதினொன்னாம் நம்பர் பஸ் எல்லாம் உங்களுக்கு தானே ஆமா ஒரு நாளைக்கு அந்த பஸ் எல்லாம் ஓடுனா என்ன கலெக்ஷன் பண்ண நாற்பதாயிரம் இதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு நாளைக்கு அந்த ரூட்ல உன் பஸ் எதுவுமே ஓடக்கூடாது பஸ் மட்டும் இல்ல காலி டயர் கூட ஓடக்கூடாது குழந்தைங்களா எல்லாரும் பஸ்ஸுக்காக வெயிட் பண்றீங்களா ஐயோ இன்னைக்கு இந்த ரூட்ல பஸ் வரவே வராது எவனோ என்னமோ பண்ணிவிட்டான் அதனால ஐயாவோட கார் லைனா நிக்குது பாரு யார் யார் எந்த ஊருக்கு போகணுமோ கொண்டு போய் விடுறாங்க போயிருக்கீங்க போங்க

இப்ப ஜீப்ல ஏறி வந்துரு உங்க அம்மா கேட்டா பத்துல தான் ஏறி வந்தேன்னு போய் சொல்லிரு வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுங்க இனிமே அப்படியே பேசுறங்க இங்க பாரு நீ வல்லன்னா இவங்க எல்லாம் ஜீப் விட்டு இறங்கிடுவாங்க என்ன அப்படித்தானே இவங்க எல்லாம் அவ்வளவு தூரம் நடக்கணுமா என்னால யாரும் கஷ்டப்பட வேண்டாம் நான் வரேன்

கொஞ்சம் சாப்பிடுமா வேண்டாம் கொஞ்சம் சாப்பிடுமா வேண்டாம் பரவாயில்ல குடிமா பரவாயில்ல குடி ஐயா என்னது சக்கரிய இல்ல

தெரியல தெரியலையே அப்புறம் என்னாச்சு சொல்றேன் அந்த ஜட போட்ட பொண்ணுக்கு பின்னால ஒருத்தன் பம்பரா பாரு அம்மா ஏய் வாடி போய் டீ ஐயோ எனக்கு வேண்டாம் நீ போய் சாப்பிடு சரி இந்த நான் போய் சாப்பிடுறேன் அவ யாருன்னு தெரியதா தெரியலையே அட என்னப்பா 250 ரூபாய்க்கு நம்ம கடையில கடன் வச்சிட்டு ஓடுனானே அந்த கேடி இவன் அவனா இது கடன் வாங்கும்போது போது இருந்தது திருப்பி கேட்டு வாங்களோன்னு மொட்டை அடிச்சிட்டு வந்திருக்கான் 250 ரூபாய் கடனுக்கே இவன் மொட்டை போட்டுருக்கானே இதுவே 2500 ரூபாய் கடனா இருந்தா

அதே உடம்போட தென்னை மரத்துல ஏற சொல்லலாம் ஏற சொல்லி அங்க இருந்து ரெண்டு தேங்காய் புடிங்க போட சொல்லலாம் அப்பதான்ப்பா இவனுக்கு எல்லாம் புத்தி வரும் சிந்தாமணி நீ அந்த டீ கடை கறந்துட்டு ஏதாவது கலக்க புடியா இல்லையே ஏ இந்த வாய் பத்தி தூக்கிட்டு போய் தென்னை மரத்துல கட்டி வச்சு என்னென்னவோ பண்ண போறாங்களாப்பா அந்த மொட்டை பையில போய் புடிச்சுட்டு வந்துட்டுமா இப்ப வேண்டா அவன் கூட பொண்டாட்டி குழந்தைங்களை வந்திருக்காங்க நினைக்கிறேன் நாளைக்கு தனியாக வரும்போது பிடிச்சிக்கலாம் என்ன பண்ணாங்க பாரிசு என்ன என்ன கடை வச்சிருக்க என்ன பழம் பணப்பழம் கிண்டல் பண்ணியா நீ என்ன கிண்டல் பண்ணியா தெரியுது இந்த பழத்தை என்ன கிண்டல் எங்க இந்த வாய வச்சிட்டு நீ எல்லாம் வாழைப்பழம் சாப்பிட ஆசைப்படலாமா அப்ப நானும் வாழைப்பழம் எப்படி பழனிக்கு போ பழம் சாப்பிடணும் ஆசையா இருந்தா அங்க பழத்தை பஞ்சாமிரதமா கரைச்சி வச்சிருப்பாங்க இந்த வாய்க்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பஞ்சாமிரதம் வாங்கி ஒரு கையில ஊத்தி ஒரு நக்கு நக்கிட்டு போடா என்ன பண்றது போட்டாங்க நீ திண்டா வாடா உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன் இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது தேஞ்சு போன அம்பது பைசா மாதிரி மூஞ்சி வச்சிட்டு கொஸ்டின் பண்ற ஒரு ஆள் ஆஸ்கர் உங்க கடை டீ நல்லா இருக்குமா ஏ நல்லா இருக்காது என்ன பண்ணாரையா சொன்னானா ஜிடி நாயுடு தெரியுமா விஞ்ஞானி அவர் ஃபார்முலா கடையுது அவர் ஒரு பழத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு எங்க கடை டீ இருக்கேன் ஏகப்பட்ட டேஸ்ட் ஒரு டீ எடுத்து ஒரு ரூபா குடிச்சா டீ மாதிரி இருக்கும் அடுத்த வா குடிச்சா காபி மாதிரி இருக்கும் இன்னொரு ரூபா குடிச்சா ஓவல் பொக்கோ மாதிரி இருக்கு உங்களுக்கு எத்தனை டீ வேணும் ரெண்டு மாஸ்டர் டூ டீ ஆர்டர் கேள்விப்பட்டிருக்கிய அவர் இந்த ரோட்ல போகும்போது கம்பல்சரியா நிறுத்தி ரெண்டு கப் டீ சாப்பிட்டு தான் போவாரு பாடல்கள்

kan sama eh apa angin par

பெருசா மூணு நாலு நான் விண்மண்டையா இருக்கு ஒரு கண்ணில்

கண்ண மூடிட்டு முருகன் நினைச்சா முருகன் ஞாபகத்துக்கே மாட்டேங்குறான் கண்ட கண்ட கருமாந்திரம் எல்லாம் கண்ணு முன்னால வந்து நிக்குது கோவிலுக்கு வர பொம்பளைங்க எல்லாம் ஒழுங்க ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்கமா அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர அரகர அரகர அரோகர ஐயா நீங்களும் அம்மாவும் இந்த மண்டபத்துல இருங்க நாங்க ரெண்டு பேரும் அப்படியே நடந்துட்டு வரோம் தெரியாத ஊர்ல எங்கப்பா போறீங்க லண்டன் நமக்கு தெரிஞ்ச ஊரா அமெரிக்கா நமக்கு தெரிஞ்ச ஊரா ரஷ்யா நமக்கு தெரிஞ்சு ஊரா அங்கெல்லாம் போயிட்டு வர்றது இல்ல அது மாதிரி தான் இது நீ வாப்பா சீக்கிரம் வந்துடுங்க ஏங்க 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 ஒரு டீ சாப்பிட்டு போலாங்க வேண்டப்பா எங்க மலையெல்லாம் சுத்தி தொண்டை வத்தி போச்சு ஒரு டீ சாப்பிட்டு போலாம் எனக்கு டீ வேண்டப்பா அப்ப நீ காபி சாப்பிடுங்க இது என்ன காபி கடையா கள்ளு கடையா சரி எதுவா இருந்தா என்ன காபி இருந்தா நீங்க நீங்க கள்ளா இருந்தா நான் அடிக்கிறேன் கடையில யாரையுமே காணும் இது ரஷ்யா டைப் கடை போல் இருக்குது காபி நம்மளே அடிச்சு குடிச்சிட்டு காசி கல்லாவில் நம்மளே கொண்டு போய் போட்டணும் போட்டிருக்கு இதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்கிற கதையா ஏன் நடக்காது வயத்து வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போனா கிட்னிய புடிக்கிட்டு விட்டுறானுங்க மண்ட வரைக்கு போனா மூளையை கழட்டிட்டு விட்டுறானுங்க யாரையும் காணும் ரெண்டு வரிக்கு எடுத்து மடியில் கட்டிட்டு ஓடி போயிடலாமா சும்மா ஒரு தமாசுக்கு சொன்ன சவுண்ட் கொடுக்குறேன் உள்ள யாரு வெளிய நாங்க உள்ள யாரு வெளிய நாங்க வெளிய நாங்க உள்ள நீங்க யாரு நீங்க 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 நாங்க நாங்க நீங்க யாருங்க ஓ மகளிர் மட்டும் என்ன வேணுங்க ரெண்டு துப்பாக்கி குடுங்க சுட்டுக்கிறான் டீ இருக்கா இல்லையா சொல்லுமா கிளம்பு போயிடாது டீ ஒண்ணுங்களா எப்படி உங்க ஊர்ல எல்லாம் ஒரு டீ வாங்கி ரெண்டு பேர் குடிச்சுவாங்களா ரெண்டு டீ குடுமா சரிங்க சக்கரை ಜಾಸ್ತಿ வேணுங்களா கம்மி வேணுங்களா குது மதிப்பு அள்ள ஏறிமா இந்த போடு தரங்க வர அதுக்கு வணக்கம் சொல்ல டீ போடு சரிங்க வணக்கம்ங்க இந்த அம்மா வணக்கம் சொல்றத பார்த்தா இந்த மாசம் ஃபுல்ல டீ குடிக்க எவனுமே வரல நம்ம ரெண்டு இழுச்சு வாங்கி தான் மாட்டி இருக்கோம் விதிய பாத்தியா கத்திக்க அப்புறவங்க எல்லாம் தப்பிச்சு ஒரு காப்பி கடை காரி கிட்ட மாட்டிடுமே என்ன வேணுங்க இன்னா நீ டீ போடுறியா இல்லங்க போடு இந்த போடுங்க வணக்கம்ங்க அடச்சே என்ன யார் எப்ப பாத்தா வணக்கம் மாதிரி சும்மா சொல்லிட்டு இருக்கா என்ன என்ன இவ டீ போடுறாளா இல்ல கிளாஸ் கடுவுறாளா ஒரே குலாப்சா ஆ வணக்கம் கொடுத்துரு

தம்பாரே பாத்து தீய கரதா தலையில ஆடை கப்பா அந்த வித்து அப்படியே இருக்கு அப்படியேமா ஆல கே ஆ குப்பு போயிடுவேன் டீ குடிரியா வேணா வால் இந்த மாதிரி டீல நீ எப்ப குடிக்க போறே குடிச்சு காசு கொடுத்து போங்க காசு கொடுக்கல கட்டி வச்சிருயா என்னைப் பார்த்தா நடிகர மாதிரி தெரியடா இது பார் கிலோ கணக்கல தொங்க நோம்புக்கு ஊத்துற மாதிரி ஒரு ஓட்ட ரொம்ப இது என்ன ஸ்டார் காசு ரூபாய் இதுக்கு முன்னால

நீ என்ன பிரைம் மினிஸ்டர் பிஏ வா இல்லங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு போக போடா போய் டீ சாப்பிடு போய் டீ சாப்பிட அங்க சூப்பர் மாஸ்டர் கடவுள் நம்மளை என்ன ரேஞ்சில் கொண்டு போய் வச்சிருந்தாலும் பயரிங் கிளாஸ கை ஆட்டோமேட்டிக்கா போயிருந்த அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பரே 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 சரி நண்பரே என்ன ப்ரூஸ்ட் டீ குடுத்துட்டு வர டீ என்ன டீ இதுக்கு முன்னால நீ பூஸ்ட் சாப்பிட்டிருக்கியா சாப்பிடாம கேட்பாங்க பூஸ்ட் என்ன கலரு ரத்த கலரு

ஆக்சிடும் கூட தான் நடக்குது அதையெல்லாம் கொண்டு போய் உங்களுக்கு சொன்னது உங்க சம்சார் அங்க போவாங்க யாருக்கு தெரியும்

இதற்கு வேண்டிய இடம் வேறங்க போங்க போங்க ஆரம் ஆரம்பிச்சிருச்சு வில்லங்க, விவகாரம் எல்லாம் தான் ஸ்டார்டிங்